பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் சம்பக்ஷ ஜ்வாலா சிக்வேகலாரதமஸ்தே பிரத்யங்கரே சங்கரே ஓம் பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே. என் தேகத்தில் அடி முதல் முடிவரை திருக்காளி, உத்திரக்காளி, மோடிக்காளி, ரிங்காளி, பிரவேசகாளி, வஜ்ரகாளி, ஆகாசகாளி, பூமிக்காளி, ஹரிக்காளி, சிவக்காளி, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் காத்து ரட்சிக்க வாவா நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகா காளிகாயே நமோ நமஹ. ஓம் சகலகட்ட அறுத்து ஸ்ரீ மகா பிரத்யங்கர தேவதாப்தியோம் ஸ்ரீ மகா மருத்துவச்சி மாதா காத்து ரட்சிக்க வாவா நமோ நமஹ. ஓம். சரி, வந்திருக்கிறது யார் சொல்லு? சொல்லு, வாய் திறந்து பேசணும். சொல்லு சொல்லு, வந்திருக்கிறது யாரு? ஆ, வாய் திறந்து பேசு. இல்ல பெரம்பால அடி விழுவோம். என்னன்னு சொல்லு, யாரு? வாய் திறந்து பேசு. தெய்வமா இருந்தா பேசு, கெட்டதா இருந்தா ஒழுங்கி போயிடும். வா, பேசு, வா. பேசு. கார்த்தி, அந்த பெரம்பேடு இங்க இருக்கு, பெரம்பேடு. கெட்டதா இருந்தா பேசாத, அப்படியே ஒதுங்கி போயிடு, சரியா? நல்லதா இருந்தா பேசு, பெரம்புல அடி வாங்குவ. பேசு, யார் பேசு, பேசு. பேச மாட்டியா? இங்க பாரு, வாய் திறந்து பேசு.
இறங்கிடுறியா கீழே? ஆ? இங்க பாரு. இறங்கிடுறியா கீழே? இறங்கிறியா? ஆ? டைம் வேஸ்ட் பண்ணாத, பூஜை இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க இரு. நாக்கு நீட்டு. கிருஷ்ணவருணி பிருகத்தூபி பிருகத்கண்டி பிருகத்மயி தேவி தேவி மகாதேவி சகல கஷ்ட விநாசன்யே நமோ நமஹ. ஓம். பேசு, பேசு. யாரு பேசு? வாய் திற, வாய் திற. யாரா இருந்தாலும் வாய் திற. தொண்டை கட்ட அறுத்தாச்சு. பேசு, பேசு, பேசு. வாய் திறந்து பேசு. வாய் திறந்து பேசு. பேசினாதான் தீர்வு கிடைக்கும். பேசு. இன்னைக்கு முடிச்சிடலாம் இன்னைக்கு என்னன்னு. பேசு, வாய் திறந்து பேசு. ஓம் ஹ்ரீம் பகலாமுகி சர்வதுஷ்டானாம் வாசம் முகம் பதம் ஸ்தம்பய சிக்வாம் கீலய புத்திம் விநாசய ஹ்ரீம் ஓம் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ மகா பகலாமுக்யாயே நமஹ.
வலிக்குது.
சொல்லு, பேசு, வாய் திறந்து பேசு. என்ன தெரியல? நடிக்கிறியா எல்லாம்? ஆ? வாய் திறந்து பேசு. இறங்கிடுறியா? பேசு நீ. இதுக்கப்புறம் பேசாம இருக்கக்கூடாது. பேசு, பேசு, வாய் திறந்து பேசு. என்ன வேணும் சொல்லு. என்ன வேணும் உனக்கு சொல்லு. என்ன வேணும் சொல்லு. என்ன வேணும் சொல்லு. இல்ல இறங்கிடுறியா? யாரா இருந்தாலும் கீழே இறங்கி போயிடுறியா? ஆ? இறக்கி விட்டுறவா? ஆ?
எனக்கு ஒண்ணும் தெரியலையே.
என்ன தெரியல உனக்கு? என்ன தெரியல? எல்லாம் அப்படியே நடிக்கிறியா நீ? சொல்லு, என்ன தெரியல உனக்கு? உனக்கு தான் எல்லாமே தெரியுமே.
எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
சரி, என்ன அந்த அம்மா விட்டு போயிரியா?
ஆ, போயிடு.
ஆ, சரி, ஓகே. வந்திருக்கிறது யார் அது? அப்ப இருக்கிறது யார் சொல்லு. உனக்கு தான் எதுவும் தெரியல. ஆனா நீ யாருன்னு கூட உனக்கு தெரியலையா?
இந்தா,
நீ யாருன்னு கூட தெரியலையா?
இதெல்லாம் கழட்டு போ.
ஆ?
கழட்டி கீழே வை.
ஏய்,
அந்த சத்தத்தை தானே நீ கேக்குற.
இந்த பாரு, சொல்லு.
கழட்டு.
இங்க பாரு.
கழட்டு.
இங்க பாரு. இந்த பாரு. இங்க பாரு. இங்க பாரு. இறக்கிடுவா கீழே? போயிடுறியா?
சொல்லு, வாய் திறந்து பதில் சொல்லு. இங்க இருக்கிறது யாரு அது சொல்லு. சொல்லிட்டு போ.
நாட்டிக்காரி.
ஆ?
நாட்டி
நாட்டியக்காரினா என்ன நாட்டியக்காரி? என்ன நாட்டியக்காரி சொல்லு. சொல்லு, என்ன நாட்டியக்காரி சொல்லு. சொல்லு.
ரத்தநாட்டி.
எப்படி இவன் உடம்புல எப்படி வந்த?
ஆசைப்பட்டேன்.
எதுக்கு ஆசைப்பட்ட நீ?
அவ அழகா
அழகா இருந்தனால வந்துருவியா நீ?
என்ன மாதிரி இருந்தா.
சரி.
அதனால நான்
இது மாதிரி பண்ணலாமா? உன் பேர் என்னது சொல்லு. எந்த ஊரு? எந்த ஊரு சொல்லு.
அதான் கரெக்டாக அவதாரத்தில் சொல்லு.
ஆ? சொல்லு. கட்டெல்லாம் அவுத்துட்டேன், இதுக்கு மேல நீ நடிக்க முடியாது. சொல்லு. சொல்றியா? ரெண்டு வைக்கவா?
எந்த ஊர்ல வந்த, என்ன நடந்துச்சு சொல்லு. உனக்கு திருப்தியோட கையில கொடுத்துருக்கான்.
கால்லே ரெண்டு போடுவேன். நீ எங்கேயும் போய் யார்ட்டையுமே ஆட முடியாது. காலை பிடிச்சி கட்டி போடுவேன். சொல்லு, இருக்கிற உண்மையை சொல்லிடு.
இதோட சொன்னீங்கன்னா சாமி கிட்ட போயிடுவார்.
சொல்லு. காலையிலே ரெண்டு போடவா?
உனக்கு மோட்சம்.
ம், காலையிலே போடவா? சொல்லு.
அந்த அந்த சண்டைக்கு முதல்ல கழட்ட சொல்லு.
என்ன தேவைக்காக வந்த?
அதில் தான் உட்காந்து.
எந்த தேவைக்காக வந்திருக்க? எந்த தேவைக்காக வந்த? ம்,
நாட்டியம் அவ மூலியமா எனக்கு நாட்டியம் ஆடணும்.
சரி. எங்க போய் ஆட போற?
அவ நான் நாட்டியக்காரி.
சரி
நான் அவ வந்தா நான் அவ கூட வந்தேன்.
சரி. இப்போ வந்து இப்போ என்ன பிரயோஜனம் உனக்கு? எங்க போய் ஆடிட்டு உட்காந்துருக்க இப்ப?
என் நைட்டான ஆடுவேன்.
ம், சரி. இப்போ நீ தனியா போய் ஆடிக்கோ. இவங்களை விட்டுரு. இவங்களுக்கு வந்து உடம்பு முடியல, சரியா?
நான் கோயிலுங்களை தான் ஆடுவேன்.
அதெல்லாம் பரவாயில்ல.
நான் நாட்டியக்காரி, கோயிலில் மேடையில் ஆடுறவ.
சரி. ம், அப்புறம் எந்த கோயில்ல ஆடின லாஸ்ட்ல?
நானும் அண்ணாமலையார் கோயில்.
சரி. அப்படியே மாரடைப்புல வந்து செத்துட்டியா?
ஆ,
அப்படியே மாரடைப்புல வந்து செத்துட்டியா?
என்ன ஒருத்தன் இது பண்ணான்.
ம், சரி.
அதை நான் ஓடி போய் ஒளிஞ்சேன்.
ம்
அப்போ வந்து ஒரு குகைக்குள்ளார போயிட்டேன் நான்.
ம், சரி.
அப்போ போய் தெரியல.
ம், மூச்சு அடிச்சு அப்படியே இறந்துட்ட. ம்
மலைக்குள்ளார வந்தான்.
ம்
மலை பிரதேசத்துல இவ வந்தா, விறகு எடுக்க வந்தா.
ம் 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 ம்.
அப்ப அவ வந்தா.
சரி, இத்தனை வருஷம் இருந்துட்டில்ல?
நான் வந்து
ம் ம்
போட்டு எனக்கு 40 வருஷம் ஆகுது.
சரி, ஒருத்தவங்க வாழ்க்கையே நீ கெடுத்தானே வச்சிருக்க. 30 வருஷம் 40 வருஷமா ஒருத்தவங்க உடம்புலயே இருக்க நீ. ம்? என்ன காப்பாத்துன? என்ன காப்பாத்துன சொல்லு.
அது எல்லாத்தையும் வெளில கழட்ட சொல்லு.
என்ன என்ன காப்பாத்துன? என்ன காப்பாத்துன?
காப்பாத்தி
என்ன காப்பாத்தவே இல்லையே நீ. அவன் குடும்பத்தை காப்பாத்தலையா?
எதுவும்
எதையுமே நீ காப்பாத்தலையே. ம்? மோகினியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ.
எனக்கு கருப்பு சேலை கட்டுவேன், பச்சை கட்டுவேன், மஞ்சள் கட்டுவேன், வெள்ளை.
ம் ம் அதுதான் தெரியுமே. சரி, இறங்கிறியா? இன்னைக்கு அந்த அம்மாவை ஃப்ரீ பண்ணி விட்டுருவோம். நீங்க மோட்சத்துக்கு அமுச்சு விட்டுறேன். சரியா? ஏதோ ஒரு சிவன் ஆலயத்தில் போயிட்டு நீ நடனம் ஆடுறதை பார்த்துட்டு நீ சிவனோட போய் ஐக்கியமாயிடு. சிவனோட பக்தி தான் நீனு.
நான் சிவன் சிவன் தான் எனக்கு சிவன் தான் வேணும்.
ம் சரியா? அங்கே போயிடு. உன்னை நான் திரும்பி நான் கட்ட மாட்டேன். ஆனால் நீ இதோட ஓடி போயிடணும். திரும்பி வந்த நான் இங்கே உன் பொருள் எல்லாத்தையுமே இப்போ நான் கழட்டிடுவேன். ஏன் கழட்டக்கூடாதான்? நீ தான் போறி இல்லை, அப்புறம் என்ன? அப்புறம் என்ன உனக்கு சொல்லு.
எனக்கு அந்த சத்தம் கண்டி நாட்டியான்.
அதுதான் நான் எடுத்துடுறேன். நான் வேண்டாம், அந்த அம்மா விட்டுரு. இனிமேல் அந்த அம்மா வந்து சிவபக்தியோட போக போகுது. சரியா? நீ சிவனோட போய் ஐக்கியமாயிடு. சிவபாதத்துக்கு போய் தொண்டு செய். சரியா?
நான் அவருக்கு பார்வதியா இருப்பேன்.
ம் சரி, அதெல்லாம் ஒன்றும் நீ தேவையில்ல. நீ அதெல்லாம் ஒன்று நீ எல்லாத்தையும் கழட்டிட்டு அந்த அம்மா விட்டு நீ இறங்கி போயிடு, போதும்.
நீ அந்த சிவன்கிட்டே கொடுத்துட்டு போயிட்டே இரு. போய் சிவன்கிட்ட போய் ஐக்கியமாயிக்கு.
சரியா? சரியா? நான் உனக்கு மோட்சத்தை கொடுத்துறேன். உன் பேர் நான் மட்டும் சொல்லிட்டு போ. அது எப்படி தெரியாது உனக்கு? 40 வருஷமா இவங்க கூட இருக்கிய.
தெரியல,
சொல்லு, பேர் என்னன்னு சொல்லு.
பிறந்தது தெரியல, வளர்ந்தது தெரியல, எல்லாம் தெரியும்.
ம் ம் ம்
நாட்டிய கலை வருத்தம் நாட்டியம் அவரு அவர்கிட்ட தான் அவர்கிட்ட தான் நான் என் பேர் நாட்டியக்காரி சொல்லுவேன்.
ம் ம் ம்
நாட்டியக்காரி தான் சொல்லுவாங்க.
சரி சரி, இப்போ இறங்கிடலாமா? ம் இறக்கிடவா? சொல்லு, வாய் திறந்து சொல்லு. சந்தோஷமா போயிட்டு வா. 40 வருஷம் இவங்க உடம்புல இருந்துட்டு இல்லை, போதும், இந்த மேலே கஷ்டப்படுத்தக்கூடாது. சரியா? ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை வந்து வாழ விடு. சரியா? இவங்க சிவன் நோக்கி போகணும்னு ஆசைப்படுறாங்க, இவங்களை வந்து வாழ விடு. சரியா? இல்லை இதோட பொறுமையை வந்து சோதிக்கக்கூடாது. சரியா? இந்த மேலே போயிடணும்.
அது எல்லாம் கழட்டி வச்சுட்டு அந்த கனியை எடுத்து வாயில வச்சுக்க.
ஓகேவா? சத்தியம் பண்ணு, போயிடுறேன்னு சொல்லு. சத்தியமா போயிடணும். சரியா? ஏன்னா ஆத்மாக்கள் வந்து சத்தியத்துக்கு கட்டுப்படும். சரியா? இந்த Maruthuvachi மாதா சங்கிலி கருப்பு சாமி மேல ஆலயத்தின் மூலியமா நீ சத்தியம் பண்ணியிருக்க, இன்னிலேருந்து விட்டுட்டு போயிடு. சரியா? சங்கிலி கழட்டு, நீயே கழட்டி கழட்டிட்டு பழத்தை சாப்பிடு. கழட்டு, எல்லாத்தையும் கழட்டு சீக்கிரம். அதை எப்படி கழட்டு? நான் கட் பண்ணிடுவா? அறத்தை எடுத்துட்டு வந்து கட் பண்ணிடுவேன் நான். அப்புறம் நீ எங்கேயுமே ஆட முடியாது, ஆடுறதையும் நீ பார்க்க முடியாது. கழட்டு.
கழட்டு கழட்டு.
Cutting blade.
Cutting blade எடுத்து வந்து கழட்டி விடு.
நான் அவுத்து விட்றேன்.
பூஜை பண்ணக்கூடாதுன்னு நேற்றுலாம் என்னென்ன ஆட்டம் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு தெரியும். சரியா? அந்த பூஜைக்கு வர வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்ன வேலை பண்ணேன்னு எனக்கு எல்லாமே தெரியும். அதனால தான் கருப்பை நான் வந்து வீட்டுக்கு அமுச்சு விட்றது நைட்டு. எல்லாமே எனக்கு தெரியும். சரியா? அதை மீறி அவர் தர தரன்னு கூட்டு வந்திருக்காரு.